அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே நமக்கு வந்து பூஜை, விளக்கு ஏற்றுறது இதான் வந்து ஞாபகத்துக்கு வரும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளிக்கிழமை எந்த அம்பாள் வந்து வழிபாடு செஞ்சேன் அப்படின்னா, நேற்று வியாழக்கிழமை நமக்கு பௌர்ணமியோட கூடிய அந்த வியாழன் வந்ததுனால எனக்கு வந்து வீட்லேயும் நான் இருந்ததுனால ரொம்ப நாள் கழிச்சு குபேர லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் நேற்று வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். நேற்று நைட்டு நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்டினியூட்டியாக தான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் நான் வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு தான் வந்து செஞ்சுருந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திங்கக்கிழமை வந்து நான் சந்தைக்கு போகும்போது எனக்கு மரிகொழுந்தும் அப்புறம் வந்து மருவுன்னு சொல்லிட்டு ஒரு பூ வந்து இருக்கு, மரிகொழுந்து மாதிரியே இருக்கும். அது பேர் என்னன்னு சரியா தெரியல, தெரிஞ்சா comment ல சொல்லுங்க. அந்த பூ வந்து வாங்கினாலே வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஸோ அந்த பூ வந்து வந்தாலே வீடே மணமணன்னு இருக்கும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வாசனையுள்ள பூ. செவ்வாய்க்கிழமை வாங்கின பூ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதே வாசனையோட ரொம்ப வந்து ஒரு மனசு திருப்தியா வந்து இருந்தது பூஜை செய்யும் போது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு மரிகொழுந்து இதெல்லாம் வச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து இன்னைக்கு வந்து எளிமையா வந்து பூஜை பண்ணியிருந்தேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து வழிபாடு வந்து செய்வீங்க? சுக்கரஹோரையில பண்ணுவீங்களா, இல்ல வந்து பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுவீங்களா, இல்ல மாலை வேளையில பண்ணுவீங்களா அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. எந்த வேலையில பண்ணாலுமே நம்ம வீட்டுல வந்து தினந்தோறும் ஒரு வேளையாவது நம்ம வந்து விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நம்மளுடைய நேரத்தையும் பொறுத்து தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த நேரத்துல தான் ஏற்றணும் அப்படின்னு வந்து மனசை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேணாம். உங்களால எப்ப முடியுமோ அப்ப பண்ணுங்க. அதே மாதிரி பத்தரை டு பன்னெண்டு வெள்ளிக்கிழமை ராகு காலம், அந்த நேரத்துல நம்ம துர்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒரு வாரத்துல ஒரு நே ஒரு வேளையாவது ஒரு நாளாவது நம்ம வந்து ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம வாரத்துல ஒரு முறையாவது வந்து கோவிலுக்கு போறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற சின்ன கோவிலா இருந்தாலும் சரி, இல்ல பெரிய கோவிலா இருந்தாலும் சரி, எந்த எந்த கோவிலுக்கும் எல்லா கடவுள்களுக்கும் சக்தி வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுதானே தவிர இந்தந்த இடத்துக்கு போனாதான் இந்த சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு நம்ம வந்து மார்க் என்னைக்குமே போடக்கூடாது. கடவுள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தான் மார்க் போடணும். நம்ம வந்து கடவுளுக்கு வந்து மார்க் என்னைக்கும் போடக்கூடாது. ஸோ யோகிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஸ்நாக்ஸு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்து போயிட்டோம். நான் வந்து யோகியை பஸ்ஸை ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து போவேன். எப்போவுமே வந்து மகாசக்தி மாரியம்மன் கோவில் நான் நிறைய தடவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த கோவிலையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னைக்கு போனோடனே சூலம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை புடவையில ரொம்ப வந்து கம்பீரமா இருந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்புறம் வேப்பிலையை வந்து சொருகிட்டு அதுக்கப்புறம் வந்து விநாயகருக்கு வெல்லருக்கு சாத்திட்டு விளக்கெல்லாம் போட்டேன். நான் கரெக்டாக போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ற அண்ணன் வந்து கரெக்டாக அந்த கர்ப்பகிரகத்தை திறந்து இப்போ ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து இன்னைக்கு வெண்பொங்கல் தான் அங்கேயும் வச்சிருந்தாங்க நெய்வேத்தியமா. ஸோ அவங்க எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு கோயிலை சுற்றி வந்து அந்த கிண்ணத்தை வந்து கொண்டு வர சொல்லுவாங்க. யார் இருக்காங்களோ அவங்க வந்து எடுத்துட்டு போகலாம். ஸோ இன்னைக்கு எனக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைச்சது. நான் வந்து போயிட்டு துர்கை அம்மனுக்கு இன்னைக்கு வந்து அந்த மருவு அப்படிங்கிற ஒரு பூவும், அதே மாதிரி மரிகொழுந்து, அந்த பேர் சரியா தெரியல, ஆனா மரிகொழுந்து மாதிரியே இருக்கும். இது வந்து துர்கை அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பூ. இந்த பூவை வந்து சாத்தினா நம்ம வேண்டுதனது வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நான் அந்த கோவில்ல கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த பூ வந்து இன்னைக்கு எனக்கு கிடைச்சது. ஸோ அதையும் வந்து சாத்திட்டு நல்லபடியா துர்கை அம்மனுடைய அந்த சிரிப்பழகை வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா ஆஹ் மகாசக்தி மாரியம்மனையும் வேண்டிக்கிட்டு, ஆஹ் பெருமாள், ஆஹ் தக்ஷணாமூர்த்தி, முருகன், அதுக்கப்புறம் ஆஹ் காவல் தெய்வங்கள் எல்லாமே இந்த கோவில்ல இருப்பாங்க. விநாயகர் பெருமானும் இருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடவுள்களையும் ஒரு சேர வந்து கும்பிடுறதுக்கு இந்த கோவில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு இடமா இருக்கு. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு செவ்வரளி வந்து சாத்தியிருந்தேன். செவ்வரளி வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்து அந்த ரோடு மேலதான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா சரி ரோட்ல தானே இருக்கு, நம்ம சாமிக்கு தானே பறிக்கிறோம்னு சொல்லிட்டு பறிச்சேன். காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நல்ல டோஸ் வாங்கினேன் அவர்கிட்ட. அந்த அவரு அந்த தாத்தா வந்து சொன்னாரு, ஏம்மா நாங்க கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், நீங்க பறிச்சுட்டு போறீங்களான்னு. நான் என்னமோ பறிச்சுட்டு போய் வெளியில வந்து பிளாக்ல விற்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டாரு போல இருக்கு. நான் வந்து அவருக்கும் சேர்த்து தான் வந்து வேண்டிட்டு வந்தேன். தெரியாம பறிச்சுட்டேங்க, இனிமே பறிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த செவ்வரளியை வந்து முருகன்கிட்ட சாத்திட்டு, முருகன்கிட்ட சாத்தும் போது என் மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னா, ஆஹ் அவர்கிட்ட வந்து நான் தேவையில்லாம காலையில வந்து அவர் மனசையும் கஷ்டப்படுத்திட்டேன், என் மனசும் கஷ்டப்பட்டுருச்சு. ஸோ இனிமே வந்து இந்த தவறை வந்து நான் பண்ணக்கூடாது அப்படின்னா அவருக்கும் சேர்த்து இந்த பூவை கொடுத்த அவருக்கும் வந்து நல்லபடியா வந்து நீங்க வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். ஸோ உண்மையாலுமே இப்படிதான் நான் வேண்டிக்கிட்டேன். ஆனா எங்க வீட்டுக்கார்ட்ட வந்து நான் வந்து சொன்னேன், என்னை காலையிலேயே நல்லா ஒருத்தட்ட வந்து திட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ஆஹ் எல்லாம் சிரிச்சாங்க. அதே மாதிரி என் பையனும் வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இருந்தான். ஆஹ் என் மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தான். நான் சொன்னேன், ஏய் அவர் திட்டலடா, கேள்வி கேட்டாரு, நான் பதில் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தான். எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. சரி எப்படியோ சொல்லி சமாளிச்சுட்டு அப்புறம் வந்து நான் வந்து அவனை பஸ் ஏற்றி விட்டு கோயிலுக்கு வந்து போனேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேயே எனக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இனிமே யார்கிட்டையும் கேட்காம எந்த பொருளையும் பறிக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ரோடை கூட விலைக்கு கூட வாங்கியிருக்கலாம், நமக்கே தெரியாது. Thank you.